ஒரு ஆபீஸ்ல ஒர்க் பண்ணியிருக்கேன். அப்போ என்னோட இது வந்து கம்மி தான், ஒர்க் ப்ரெஷர் கம்மி. ஆனா இப்போ எனக்கு ஒர்க் ப்ரெஷர் ஜாஸ்தி. எதனால ஜாஸ்தின்னு சொல்றேன்னா, என்னோட சொந்தங்கள் நீங்க தான். ஸோ நீங்க எல்லாருமே நல்லா இருக்கணுன்றதுக்காக ஒவ்வொரு பொருளையும் என் குரு எப்போ பார்த்தாலும் நோண்டிக்கிட்டே இருக்கேன். அக்கா என்ன வந்து நோண்டிக்கிட்டே இருப்பாங்க, தம்பி என்ன வந்துருச்சா சொல்லுப்பா, நம்ம உடனே போடலாம் அப்படின்னாங்க. எதனாலனா எல்லாருமே சொந்தமா நினைக்கிறதுனால மட்டும்தான் இது சாத்தியம். உங்க வீட்டுல ஒரு நல்லது நடந்தா அது என் வீட்டுல நடந்ததா நினைக்கிறேன். என்னோட இடத்துல ஒரு சந்தோஷம்னா அது உங்களுக்கு உடனே பகிர்றேன்.
ஷேர் பண்ண.
ஸோ எதனாலனா இப்ப முப்பதாயிரம் ரூபாய் ஒரு கிடைச்சதுன்னா நான் எப்படி உடனே உங்களுக்கு ஷேர் பண்ண, அந்த மாதிரி என்னோட இடத்துல ஒரு பொருள் வருது, அந்த பொருள் வந்து உங்களோட வாழ்க்கையை மாற்றம், நம்ம தலைமுறையோட வாழ்க்கையை மாற்றம், நம்மளோட சொந்தங்கள், அதாவது அக்கா, தம்பி, அண்ணன், தம்பி, தங்கச்சி, இந்த மாதிரி இன்னொருத்தவங்களோட வாழ்க்கை மாத்துன்ற ஒரு பொருளை மட்டும் தான் எடுத்துட்டு வரும். ஸோ இந்த பொருட்கள் எல்லா இடத்துலையும் எல்லாரும் கொடுக்கறதா இருந்தாலும் சில தனித்துவமான தன்மைகள் இருக்கு. ஸோ இந்த மந்திரம் வந்து பாத்தீங்கன்னா கட் ஷார்ட் பண்ணி தான் குரு கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட இதுல தான் நான் முன்னாடியே சொன்ன பாருங்க, சித்ரகுப்தா சித்ரகுப்தா ஆட் பண்ணும். ஸோ இதை பார்த்தவங்க இதை கேட்டு நம்மளே நம்ம வீட்டை பண்ணிக்கலாமேனா இந்த மூலிகை கிடைக்காதுங்க. முழுக்க முழுக்க குரு வடியில கிட்டத்தட்ட ஒரு மாத காலம், அதாவது நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ந்து பூஜை பண்ணியிருக்காங்க. நம்மளோட கோவில் ஃபங்க்ஷன் இருந்தாலுமே தொடர்ந்து பூஜை பண்ணியிருக்காங்க.